ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sundal Kulambu எப்படி வைக்கலாம் அப்படின்னா, அதுக்கு Sundal thakkali, தேங்காய், ஜீரகம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வதக்கி அரைக்கிறதுக்கு. இதெல்லாம் வதக்கி இது வந்து எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இதான் அதுக்கு தேவையான பொருட்கள். சுண்டல் நைட்டே நனைய வச்சுக்கணும். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் உள்ள போட்டு இஞ்சி, பூண்டு, தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மசால் தூள் ஆட் பண்ணணும். மசால் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு மிக்சரில் அரைக்கணும். மிக்சர் நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் ஒரு குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் அரைச்சி வச்சது அதையும் கொட்டிட்டு சுண்டல் நைட்டே ஊற வச்ச சுண்டல் அதையும் கொட்டி வச்சுட்டு மஞ்சத்தூள், உப்பு,
இன்னைக்கு
தண்ணி அளவு தண்ணி ஊற்றணும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். குக்கரை வச்சு விசில் மூடி வச்சுட்டு 10 விசில் விடணும். 10 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி
Okay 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 okay.
Sundal Kulambu ready. லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும் இறக்கும் போது.
அப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் Sundal Kulambu. இப்படி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.